ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை 01-05-2025. சூரிய உதயம் காலை 5:58, சூரிய அஸ்தமனம் மாலை 6:20. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி மாலை 4:49 வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரவு 7:26 வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் அதிகண்டம் பிற்பகல் 1:03 வரை, பின்பு சுகர்ம யோகம். கரணம் வனிசை காலை 6:45 வரை, பிறகு பத்திரை கரணம் மாலை 4:49 வரை, பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் விசாகம் இரவு 7:26 வரை, பிறகு அனுஷம். இன்று சித்த யோகம் அதிகாலை 5:56 வரை, பின்பு மரண யோகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.